இதுவரை தமிழ்நாட்டில் எந்த கட்சியோ எந்த இயக்கமோ இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்தியது கிடையாது. இனியும் நடத்த முடியாது அவர்களால். எனக்கு அது ஒரு வருத்தம் என்னன்னா, அதுல கிட்டத்தட்ட 40 விழுக்காடு நம் சொந்தங்கள் உள்ள வர முடியல, உள்ள வர முடியல. 30 கிலோமீட்டர்ல டிராபிக் ஜாம். பாவம், அதுவும் பெண்கள். ஐயா, நாங்கள் 6 மணி நேரம் பஸ்ஸில் உட்காந்துட்டு இருந்தோம், எப்படியாவது வந்துடணும் வந்துடணும்னு. ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்குறப்ப எனக்கெல்லாம் அப்படியே வலிக்குது, ஐயோ என்னடா இது, அவ்வளோ பேர் இன்னும் வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதை பார்த்து பொறாமையில் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை பார்த்து, இந்த மாநாட்டை பார்த்து, என்னடா இவங்களை போய் இப்படி ஒரு மாநாடு நடத்தின நவீனமான தொழில்நுட்பங்கள், ஏஐல ட்ரோன்ல இருந்து பேராசைக்கிள் இது என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்களேன்னு அவங்களால தாங்க முடியல. அதனால தான் நம்ம பேரை எப்படியாவது கெடுக்கணும், பொறாமை வயிறுல எரிஞ்சிட்டு இருக்குது ஆளுங்கட்சிக்கு. அதனால தான் யார் யாரையோ ஏவி விடுறாங்க, நம்மளை திட்ட வர்றான். சில பேருக்கு எலும்பு போடுறான், அந்த எலும்பு வாங்கி சிலர் நான் குலைச்சிட்டு இருக்குங்க நம்மளை பார்த்து. ஏன் வயித்தெரிச்சல். ஆனா அவனுக்கு தெரியல, அவன் பிள்ளைக்கும் அவன் பேர பிள்ளைக்கும் நம்ம போராடிட்டு இருக்கோம்னு அவனுக்கு தெரியல, அந்த எலும்புக்கு தெரியல. அதை பத்தி கவலையே இல்லை. நம்ம நோக்கம் என்ன? சமூக நீதி. இந்த மாநாட்டை மிக வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம். ஆனா அதுல என்னன்னா, சின்னையா நடத்திட்டா, சின்னையா நடத்திட்டா. நான்லாம் நடத்தலை மாநாட்டை, நீங்க தான் நடத்துனீங்க, நீங்க தான் நடத்துனீங்க. அந்த முழு கிரெடிட் உங்களுக்கு தான். அந்த கிரெடிட் நான் பேர் வேணா எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். நம்ம கட்சியினுடைய அத்துணை நிர்வாகிகளும், நம்ம சங்கத்தில் உள்ள அத்துணை நிர்வாகிகளும், குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், எத்தனையோ மீட்டிங், எத்தனையோ கூட்டம், நேரடியா ஜூம் மீட்டிங் எல்லாம் எப்படியாவது பண்ணிடுங்க, எப்படியாவது பண்ணி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்துட்டு என் மானத்தை காப்பாத்துறா. நடத்துறது மட்டும் இல்லை, பணமும் நிதியும் கொடுத்தீங்க நடத்துவதற்கு. கூட்டத்தையும் கூட்டு வந்து எப்படி எவ்வளோ அமைதியா, இதான் ராணுவ கட்டுப்பாடு. வேற யாராலும் பண்ண முடியுமா அது? வேற எந்த கட்சியாவது பண்ண முடியுமா? என் தம்பிங்க, என் அண்ணன்கள், என் தங்கைகள் காலையில 8 மணி 9 மணிக்கெல்லாம் வந்து அங்க உட்காந்துக்கிட்டு அமைதியா உட்காந்துக்கிட்டு நிகழ்ச்சி 7-8 மணி நேரம் உட்காந்துட்டு 10 மணிக்கு மேல கிளம்புறான். எந்த கட்சியாவது நடக்க முடியுமா? யாராவது இப்படி செய்ய முடியுமா? முடியாது. இதுல என்ன பியூட்டினா என்ன, இதுல அவனே செலவு பண்ணி அவனே போட்டு காசை போட்டு பஸ்ஸை போட்டு சாப்பாடு 3 வேளைக்கு அவனே எடுத்து வந்து குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு வந்து காலையில 4 மணிக்கு அங்கிருந்து போறான், டிராபிக் ஜாம்ல போறான். எவ்வளோ பொறுமை.